ரோகு மீன் பாருங்கள், மண்டை. இன்றைக்கி மீன் குழம்பு தான் நம்ம வைக்க போகிறோம். கிராமத்து சைடில் எப்படி மீன் குழம்பு வைப்போங்க அப்படின்றத நான் பார்ப்போம். இது மாங்காய், எங்கள் வீட்டில் பறித்த மாங்காய் இது. மாங்காய் போட்டு மீன் குழம்பு வச்சா வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. அண்டு தேங்காய் அரைச்சி வைக்கிறதுக்கு வச்சுருக்கேன். இதில் வந்து என்னென்ன போட்டிருக்கேன்னா, தேங்காய், கருவேப்பிலை, வெங்காயம், கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம் போட்டுக்குவேன்.
சொல்லட்டாமா? IN.
கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம் போட்டுக்கிறேன்.
I
okay, ஆ can பண்ணு.
எழுதுன்னு சொல்ற, படின்னு சொல்ற. E N
இப்போ வந்து சட்டியை வந்து நாங்கள் மண் சட்டியில் தான் வைப்போம். அதில் கொஞ்சோண்டு கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெயும் ஊற்றிக்கலாம். நான் கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ அதை வச்சுருக்கேன். வெந்தயம் போட்டுக்கிறேன். கருவேப்பிலை, வெங்காயம்.
I L அவியல் ஏ. என்ன நல்லா தெரியுது.
ஒரே ஒரு தக்காளி. நம்ம இது வந்து குழம்புக்கும் இதே அரைச்சி ஊற்றிக்கலாம். நான் வறுக்கிறதுக்கும் இதே எடுத்திருக்கேன். வறுக்கிறதுக்கும் நம்ம இதே தான் யூஸ் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு புளி கரைச்சிக்கலாம். இது நாங்கள் யூஸ் பண்ணுறது வந்து பொய்யூர் புளி. புளியிலேயே வந்து ரொம்ப ஃபேமஸானது பொய்யூர் புளி. எங்கள் அம்மா வாங்கி கொடுத்து விட்ருவாங்க எங்களுக்கு. அதனால் அதை வாங்கி நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து எங்கள் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். நாங்கள் எப்போவுமே வந்து மிளகாத்தூள் அரைச்சிப்போம் வீட்டிலையே. அதோட குவான்டிட்டி வந்து நான் அப்புறமா இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன்.
கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு, கல்லுப்பு.
கல்லுப்பு சேர்த்துக்கலாம்.
சேர்த்துக்கலாம்.
குழம்பு கரைக்கும் குழம்பு கரைக்கும் போது வந்து கட்டியாக கரைச்சிக்கோங்க.
மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அப்போ தான் வந்து குழம்பு நல்லாயிருக்கும்.
ஆமாம், இல்லைன்னா நல்லா இருக்காது. ஓகேவா? அவ்வளோதான். இப்போ வந்து
கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து அதையும் கழுவி ஊற்றிக்கிறேன்.
அதையும் கழுவி ஊற்றிக்கலாம். கழுவி ஊற்றுனதையும் அப்படியே நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
டேய், வாய மூடுறா. நம்ம தேங்காய் அரைச்சி எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் வறுக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம்.
அதுதான் நம்ம அடுத்து போட்ட மீனை அப்படியே ஒரு சட்டியில் எடுத்து வச்சுக்கலாம்.
இது ரோகு மீனுன்றதுனால முள் நிறைய இருக்கும், ஆனால் டேஸ்ட் இருக்கும்.
டேஸ்ட்டு நல்லா வேறு லெவலில் இருக்கும்.
ஆமாம்.
ஆனால் கொஞ்சம் மாங்காய் சட்னி நீங்கள் இன்னும் வேறு லெவலில் இருக்கும். கேட்குங்க.
இதுக்கும் அதே குழம்பு மிளகாத்தூள் தான். நாங்கள் வறுவலுக்கு தனியாக குழம்புக்கு தனியாலாம் அரைக்க மாட்டோம். எல்லாத்துக்கும் ஒரே மிளகாத்தூள் தான்.
ஆமாம், ஒரே மிளகாத்தூள் போட்டால் தான் நல்லாயிருக்கும்.
அதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தேங்காவை கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன்.
அப்புறமேட்டு அதை நல்லா கலக்கி விட்டு நல்லா அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம்.
உப்பு, கல் உப்பு தான் யூஸ் பண்ணுறேன்.
எல்லாத்துக்கும் கல்லுப்பு தான்.
ஆமாம், எங்கள் வீட்டில் சால்ட்டே கிடையாது. ஏம்மா?
ஆமாம், சால்ட்டு போட்டால் நல்லா இருக்காது, கல்லுப்பு போட்டால் இல்லை செமையாக இருக்கும். அதனால எங்கள் அம்மா வந்து கல்லுப்பு போட்டுருக்காங்க.
அவ்வளோதாங்க, நம்ம பரட்டி வச்சிட்டோம். ஒரு 10 நிமிஷம் கழித்து போட்டு இப்போ வறுத்து எடுத்துட வேண்டியதான். அப்புறம் வந்து குழம்பு கொதி வந்தோடனே இந்த மாங்காவை போட்டுட்டு மீனை போட்டு தேங்காவை போட்டு கொதி கொதி வந்தோடனே மறுபடியும் இன்னொரு கொதி வந்தோடனே இறக்கிடுவோம். நாங்கள் இறக்கி முடிச்சுட்டு சாப்பிடும்போது வீடியோ எடுத்து காட்டுறோம்.
ஆமாம்,
ஓகே, மாங்காய் போடுறத எடுத்துருவோம்.
பாய் பாய்.
ஆமாம்,
உமே
இது வந்து கல் மாதிரி இருக்குங்க இந்த மாங்காய்.
ஆமாம், நான் மாமா நான்
அது கரையவே கரையாது. சுடாமல் போடு, சுடாமல் போட்டு, சுட்டுக்காமல் போடு. மெல்ல போடு.
பயமாக பயமாக தான் இருக்கு.
இது கல் மாதிரி இருக்கும் இந்த மாங்காய். போட்டால் கரையவே கரையாது. எவ்வளோ நேரம் வேணாலும் கொதிக்கலாம். ஸோ அதனால் மாங்காவை போட்டுட்டோம். நல்லா கொதி வரட்டும், வேகட்டும்.
கொதி வந்தால் தான் கொஞ்சம் செமையாக இருக்கும்.
வெந்ததுக்கு அப்புறம் நம்ம மீனை போட்டு தேங்காவை போட்டு நம்ம இறக்கிக்கலாம். மீனையும் போட்டுருவோம். நல்லா கொதி வந்துருச்சு, மாங்காவும் வெந்துருச்சு. மீனை போட்டுட்டு தேங்காய் அரைச்சி போட்டிருக்கோம் இல்லையா, அந்த தேங்காவையும் அதிலே போட்டுருவோம். அது கொஞ்சோண்டு இருக்குது, அதையும் கழுவி அதிலே ஊற்றிடுறேன். ஒரு கலக்க கலக்கிற வேண்டியதான். அவ்வளோதான், கலக்கி விட்டாச்சுங்க. மீன் குழம்பு ரெடி. மீன் நல்லா கொதி வந்தோன்னே நம்ம இறக்கிடலாம். ஒரு 10 நிமிஷம் கொதிச்சோடனே நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். தோசைக்கல்லை போட்டாச்சு, எண்ணெயை ஊற்றியாச்சு, சூடாகட்டும். இப்போ நம்ம மீனை வறுக்கலாம். மீனை போட்டாச்சு. கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி நம்ம பொரிச்சுப்போம்.
நார்மல் மிளகாத்தூள் தான் போடுறேன். தயவு செஞ்சு இந்த கடையில் விற்கிற மிளகாத்தூள்லாம் தயவு செஞ்சு வாங்காதீங்க. அதில் எல்லாம் கலர் பவுட்ரு கலக்குறாங்க. கலர் பவுட்ரு தான் மெயின் நம்ம உடம்புக்கு எல்லா நோயும் வர்றது. அதனால் அந்த மிளகாத்தூள்லாம் வேண்டாம். சும்மா சிம்பிளாக வீட்டிலேயே அரைச்சிக்கோங்க. மிளகா, மல்லி, அந்த சில்லறை ஜாமானுங்க அந்த மாதிரி போட்டு நீங்கள் அரைச்சிங்கனாலே போதும். இப்போ ஹோம்மேடாக நிறைய பேர் வந்து மிளகாத்தூள்லாம் அரைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவுமே ஓரளவுக்கு ஹோம்மேடாக இருக்குது, ஆர்கானிக்காக இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஏதாவது சர்ச் பண்ணி வாங்கிக்கோங்க. இது மாதிரி கடையில் வாங்குறதுக்கு அந்த மாதிரி சர்ச் பண்ணி வாங்குனீங்கன்னா அது உடம்புக்கு
156 156.
ஓகே, மீனை சாப்பிடுங்க. அவங்க குழம்பு மீன் வேணான்ட்டாங்க, அதனால் குழம்பு மீன் போடல. மாங்காவும் வறுத்த மீனும் வச்சுருக்கேன்.
அம்மா, எனக்கு குழம்பு மீன் வேணாம்.
ஓகே, டாட்டா. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நல்லா இருக்கா பாப்பமா?
ம் ம் சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா? Okay okay, bye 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 சொல்லு.
Bye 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 bye.